நாராயணி நமோஸ்துதே. ஒரு சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா எப்படி முழுமை பெறாதோ அதுபோல நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்துல நாட்டுப்புற கலைஞர்கள் இல்லைன்னா அது முழுமையடையாது. இந்த நாட்டுப்புற கலைகள்ன்றது மகிழ்விக்கிறதுக்காக, சந்தோஷப்படுத்துறதுக்காக மட்டும் நடக்கிறதில்லை. அதுக்கு பின்னாடி பல நல்ல கருத்துக்களை சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிற ஒரு பெரிய சிறப்பான பணியை நாட்டுப்புற கலைஞர்களான நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுடைய ஆத்மார்த்தமான மனசோட அர்ப்பணிப்போட இந்த மக்களுக்கு தேவையான நம்மளுடைய வரலாறு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்றது யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த விஷயத்தை ஒரு கூத்து மூலமா, ஒரு கதைகள் மூலமா நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்து மக்களை நல்ல பாதையில அழைச்சிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய காரியத்தை இங்க கூடியிருக்கிற அத்தனை நாட்டுப்புற கலைஞர்களும் செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களுடைய சேவையை பாராட்டி ஊக்குவித்து சிறப்பு செய்யணுன்றதுக்காகத்தான் இந்த ஒரு அற்புதமான விழாவானது ஏற்பாடு நடத்தப்பட்டது. இந்த விழா ரொம்ப நாளா பண்ணணும் அப்படின்னு ஒரு திட்டம் இருந்தது. ரொம்ப மாசமாவே பிளான் பண்ணிட்டு இருந்தோம் இது எப்போ நடக்கும்னு. ஆனா சமீபத்துல இது போல நம்ம தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் அன்பிற்குரிய உதயநிதி அவர்கள் இங்க வேலூர் வராங்கன்னும் போது கலைஞரின் பேரனால் கலைஞர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறது சரியா இருக்கும் என்ற எண்ணத்துல தான் இதை ஏற்பாடு பண்ணியிருந்தது. இந்த மேடை பல பேரை பார்த்திருக்கு. பல பல முதல்வர்கள் இந்த மேடையில் உட்கார்ந்துருக்காங்க, பல ஜனாதிபதிகள் இந்த மேடையில் உட்கார்ந்துருக்காங்க, பிரதம மந்திரிகள் உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம அன்பிற்குரிய உதயநிதி அவர்களும் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா இது அம்மா பக்கத்துல உட்கார்றது இது அவங்களுக்கு முதல் முறை இல்லை. இதுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா அமெரிக்கா போகும்பொழுது லுஃப்தான்சா ஃப்ளைட்ல எனக்கு பக்கத்து சீட்ல இருந்தீங்க.